kovai தொகுதி மக்களவை தேர்தல், யார் இந்த கணபதி ப. ராஜ்குமார்? ஓர் அலசல். kovai மக்களவை தொகுதியின் வேட்பாளராக திமுக கூட்டணி சார்பில் களமிறங்கும் கணபதி ப. ராஜ்குமார் கடந்த 1965ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி பழனிசாமி மற்றும் புவனேஸ்வரி தம்பதிக்கு பிறந்தவராவார். ஆங்கில இலக்கியத்தில் இளங்கலை பட்டமும் மாஸ் கம்யூனிகேஷனில் முதுகலை பட்டமும் சட்ட பட்டப்படிப்பு முடித்த இவர் பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பியல் துறையில் முனைவர் பட்டத்தை முடித்துள்ளார். இவர் கடந்த 1989ஆம் வருடம் அதிமுகவில் சேர்ந்த நிலையில் 2001ஆம் ஆண்டு kovai மாநகராட்சி கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னாளில் அதிமுகவின் மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வந்த நிலையில் kovai மாநகர மேயராக இருந்த சேமா வேலுச்சாமி விலகிய பிறகு kovai mayor தேர்தலில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு 4,20,104 வாக்குகளுடன் மாபெரும் வெற்றி பெற்று கோவையின் ஐந்தாவது மேயராக 2014 முதல் 2016 வரை பணியாற்றினார். இவர் மேயர், மாவட்ட செயலாளர் என அரசியலில் உச்சம் பெற்றிருந்தாலும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் அதிமுக தலைவர்களால் கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டார். இதனால் கடும் அதிருப்தியில் இருந்தவர் கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தபோது kovai மாநகர் மாவட்ட அவைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். kovai பற்றிய அவரது தொலைநோக்கு பார்வை, வளர்ந்த மற்றும் வளமான எதிர்கால நகரத்தை உருவாக்குவதில் அவர் காட்டிய முனைப்பு மூத்த வணிக தலைவர்கள் இடையே அவருக்கென்று ஒரு தனி மரியாதையை பெற்றுக் கொடுத்தது. இதனிடையே 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் kovai மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் சிபிஎம் மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சிகள் போட்டியிட முயன்றன. இந்த நிலையில் பாஜக சார்பில் kovai தொகுதியில் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இதனால் அண்ணாமலைக்கு எதிராக திமுகவே நிற்க வேண்டும் என கட்சி மேலிடம் முடிவு செய்தது. இதில் பலரின் பெயர் அடிபட்ட நிலையில் kovai மாநகராட்சி முன்னாள் மேயராக மக்களின் நன்மதிப்பை பெற்ற கணபதி ப. ராஜ்குமார் தேர்வு செய்யப்பட்டார். இந்த நியமனமானது ஒருபுறம் கட்சிக்குள் அவரது முக்கிய பங்கை உறுதிப்படுத்துவதாக பார்க்கப்பட்டாலும் மறுபுறம் ஜனநாயகம் மற்றும் பொது சேவையின் கொள்கைகளில் அவர் கொண்டுள்ள நம்பிக்கைக்கு அவருக்கு கட்சி அளித்துள்ள அங்கீகாரம் என்றே சொல்ல வேண்டும். கோவையின் வளமான எதிர்காலத்திற்கான தொலைநோக்கு பார்வையுடன் சமத்துவத்தை முன்னிறுத்தி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய உழைக்க களம் இறங்கியிருக்கிறார் திமுக வேட்பாளர் கணபதி பி. ராஜ்குமார். இவர் படித்தவர், பண்பானவர், மென்மையான பேச்சு மற்றும் விடாமுயற்சிக்கு பெயர் பெற்றவர் என்பதாலும் சமூகத்தின் அனைத்து பிரிவினரும் சமம் என்ற முறையில் மக்களிடம் மரியாதைக்குரிய நடத்தையும் பெற்றவர் என்பதால் அண்ணாமலைக்கு எதிராக போட்டியிடவும் அதிமுகவில் இருந்த காலகட்டத்தில் முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியுடன் நல் உறவில் இருந்ததால் அவரது வியூகங்கள் குறித்து நன்கு அறிந்தவர் என்பதால் SP வேலுமணிக்கு எதிராக கள வியூகம் வகுக்க இவர் சரியான தேர்வாக இருப்பார் என திமுக முடிவு செய்தது. குறிப்பாக வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கொங்கு மண்டலத்தின் தொகுதிகளை பலப்படுத்தவே திமுக தலைமை இந்த முடிவு எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கோவை மண்ணின் மைந்தன் என்பதாலும் மக்களின் பேராதரவை பெற்றிருப்பதால் வரும் மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு கோவை தொகுதியில் மாபெரும் வெற்றி வாய்ப்பு கணிசமாக காத்திருப்பதாக தமிழக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.